ஐந்தாம் வசனம்.
அன்றியும் உங்களுக்கு ஆவியை அளித்து உங்களுக்குள்ள அற்புதங்களை நடப்பிக்கிறவர்
ஆ உங்களுக்கு ஆவியை அளித்து உங்களுக்குள் அற்புதங்களை நடப்பிக்கிறவர்.
அதை நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலேயே
அது நியாயப்பிரமாணத்தின் கிரியையினால. ஆ
விசுவாச கேள்வினாலேயோ எதனாலே செய்கிறார்?
ஆ ஆ போதும். ஒரு கேள்வி கேட்கிறார் பவுல். அன்றியும் உங்களுக்கு ஆவியை அளித்து உங்களுக்கு அற்புதங்களை நடப்பிக்கிறவர், அதை நியாயப்பிரமாணத்தின் கிரியையினாலேயா விசுவாச கேள்வியினாலே எதனாலே அற்புதம் செய்கிறார் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறார். அதாவது நமக்கு தேவன் வந்து பரிசுத்த ஆவியை என்ன பண்ணுவார்? தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். பரிசுத்த ஆவியை தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார்.
தருவேன்
இப்போ அந்த பரிசுத்த ஆவியும் சரி அற்புதங்களையும் எதனால செய்கிறார் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறார். அதாவது நீங்க செய்கிற கிரியையினாலே அவர் தருகிறாரா, இல்ல விசுவாச கேள்வியினாலே தருகிறாரா, இல்லது ஒன்றை என்ன பண்றீங்க விசுவாசிக்கிறதுனாலே தருகிறாரா அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, ஒரு கேள்வியை கேட்கிறார்.
தரு
இந்த கேள்விக்கு விட என்னன்னா, நமக்கு அற்புதங்களை நடப்பித்து ஆவியை தருகிறவர் நம்முடைய செய்கிற கிரியையினால் அல்ல, அவரை குறித்து விசுவாசத்தோடு கேட்டபடியினாலே, அவருடைய குறித்து விசுவாசத்தோடு கேட்டபடியினாலே என்ன பண்றாரு, அதை தருகிறவராக புற.
கேட்ட இருக்கிறார்.
ஆமென், ஹல்லேலூயா. இந்த வசனத்தை ப்ளே பண்ணுங்க. கலாத்தியர் மூணாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எதனால செய்கிறாருங்க அவரு? நமக்கு விசுவாசத்தை குறித்து கேள்விப்பட்டபடியினாலே அதை என்ன பண்றாரு, செய்கிறார்.
விசுவாசத்தை செய்கிறார்.
இந்த கலாத்திய நிருபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான மூன்று ஒரு காரியம் வரும். என்ன காரியம் என்ன வரும்னா, அவர் ஆவியை அளித்து, இந்த இடத்துல திருப்ப வந்து பதினாலாம் வசனத்தை சொல்றோம், ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படி ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் விசுவாசத்தினாலே பெரும்படியாய் இப்படி ஆயிற்று அப்படின்னு சொல்லும்.
உண்டான ஆசத்தம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் இதை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை விசுவாசத்தினால் பெரும்படியாகவும் இப்படி ஆயிற்று.
அப்போ இந்த கலாத்திய நிருபத்துல ஒரு காரியத்தை சொல்றாரு, இந்த ஆவியை தருவதும் அந்த ஆவியை எப்படி பெற்றுக்கொள்வதும் விசுவாசத்தினாலே பெற்றுக்கொள்ளுகிறதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். திருப்ப வந்து ரெண்டாம் வசனத்தை சொல்றார். மூணாம், ஒன்றை மாத்திரம் உங்களிடத்தில் அறிய விரும்புகிறேன், நியாயப்பிரமாணத்தின் கிரியையினாலா விசுவாச கேள்வியினால எதனாலே ஆவியை என்ன பண்ணீர்கள், பெற்றீர்கள் அப்படின்னு போடுறாரு.
பிரமாணத்தின் கிரியைகளினாலேயோ விசுவாச கேள்வினாலே நாளே ஆவியை பெற்று பெற்றீர்கள்.
அப்போ இந்த ஆண்டவர் வந்து பாருங்க, பரிசுத்த ஆவியை தருவேன் என்று என்ன பண்ணிக்கிறார், வாக்கு பண்ணியிருந்தார். சொல்லுங்க, தேவன் என்ன பண்ணாரு, பரிசுத்த ஆவியை தருவேன் என்று என்ன பண்ணிக்கிறாரு, வாக்கு பண்ணி இருக்கிறார்.
வாக்கு வாக்கு பெண்
இந்த பரிசுத்த ஆவியை எப்படி தருவாரு அப்படின்னு சொல்லும்போது, அவர் விசுவாசத்தை குறித்து கேள்விப்படுகிறதுனாலே என்ன பண்ணுவாரு, தருவாரு. சொல்லுங்க, விசுவாசத்தை குறித்து என்ன பண்ணு, கேள்விப்படுகிறதுனாலே என்ன பண்றாரு, தருகிறாரு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நம்ம தீர்க்கிறோம்.
சரி
தீர்க்கிறோம்னா இதுதான் அது வந்து முடிவா இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரோமர் அதிகாரத்தில் அதுதான் சொல்றார். விசுவாசம் எதனால் வருகிறது அப்படி என்று சொல்லும்போது விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும்.
வார்த்தை
பத்து பதினேழுல வந்து என்ன சொல்றாரு? விசுவாசம் எதனால வரப்பா? கேள்வியினால தான் வரும். கேள்வி என்ன பண்ணும்? வசனத்தை கேள்விப்படுறதுனால தான் வரும். கொரிந்தியர்ல சொல்றாரு, பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே தேவன் விசுவாசத்தை என்ன பண்றாரு? ரட்சிக்க பிரியமாயிற்று. அப்போ வந்து பிரசங்கிக்க வேண்டும், அந்த பிரசங்கிக்கிறதை கேட்க வேண்டும், கேட்கிறதை விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்கிறதன் மூலமாக ஒரு காரியம் மனுஷனுக்கு என்ன பண்ணுது? கடந்து வருகிறதாய் இருக்கிறது.
இருக்கிறது.
சொல்லுங்க, பிரசங்கிக்க வேண்டும், கேட்க வேண்டும், கேட்கிறதை விசுவாசிக்க வேண்டும்.
விசுவாசிக்க வேண்டும்.
விசுவாசிக்கிறது நிமித்தமாக ஒரு காரியத்தை தேவன் என்ன பண்றார்? செய்கிறார் ஒழிய நம்முடைய கிரியையினாலே செய்யல. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? சொல்லுங்க, பிரசங்கிக்க வேண்டும், கேள்விப்பட வேண்டும்.
பிரசங்கிக்க வேண்டும், கேள்விப்பட வேண்டும்,
பிரசங்கிக்க தான் கேள்விப்பட முடியும், கேள்விப்பட்டால் தான் விசுவாசிக்க முடியும், விசுவாசி தான் என்ன பண்ண முடியும்? ரட்சிக்கப்படவே முடியும்.
முடியும்.
அப்போ ஆண்டவர் வந்து இந்த விசுவாசத்தை கேள்விப்படுகிறதுனால தான் நமக்கு அற்புதம் செய்கிறார்.
ஆமென்.
இந்த விசுவாசத்தை கேள்விப்பட்டதுனால தான் பரிசுத்த ஆவியை என்ன பண்ணாரு? நமக்கு தந்தாரு.
அளிக்கிறது.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
வேற எந்த ரீதியிலையும் தேவன் வந்து என்ன பண்றதில்ல, அற்புதங்களை செய்யறது இல்லை. வேற எந்த ரீதியிலையும் தேவன் என்ன பண்றதில்ல, மனுஷனிடத்தில் தொடர்பு கொள்றது இல்லை.
இல்லை,
எந்த ரீதியில தொடர்பு கொள்றாருன்னா, நீங்கள் விசுவாசிக்கும் போதுதான் என்ன பண்றாரு அவர் தொடர்பு கொள்ளுகிறவராக.
இருக்கிறார்.
அதனாலதான் இந்த இந்த கலாத்திய நிருபத்திலையும் என்ன பண்றாரு சொல்றாரு, விசுவாசத்தினாலே நீதிமான் என்ன பண்ணுவான்?
பிழைப்பான்,
பிழைப்பான் அப்படின்னு சொல்றாரு. சொல்லுங்க, விசுவாசத்தினாலே நீதிமான் என்ன பண்ணுவான்?
பிழைப்பான்.
பிழைப்பான் அப்படின்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. எபிரேய நிருபத்துல சொல்றாரு, கலாத்திய நிருபத்துல சொல்றாரு, ரோம நிருபத்துல சொல்றாரு, ஆபுக்குல சொல்றாரு, நாலு இடத்துல சொல்றாரு.
விசுவாசம்
கலாத்தியர்ல இந்த வார்த்தையை சொல்றார். என்ன சொல்றாரு? விசுவாசத்தினால தான் என்ன பண்ண முடியும்? நீதிமான் என்ன பண்ணுவான்?
பிழைக்க முடியும்.
எட்டாம் வசனம், மேலும் தேவன் விசுவாசத்தினாலே புறஜாதிகள் நீதிமானா ஆ
விசுவாசத்தினாலே பிரஜாதிகளை நீதிமான்களை ஆக்குகிறார் என்று வேதம் முன்னாக கண்டு உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாய் முன்னறிவித்தது.
ஆ ஆ அல்லேலூயா. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அது பதினொன்னுல சொல்லுது பாருங்க, விசுவாசத்தினால்
நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது.
நியாயப்பிரமாணத்தினால் ஒருவன் தேவனிடத்தில் நீதிமான் ஆகிறதில்லை என்று வெளியரங்கமா இருக்கிறது. அதாவது நம்ம மனுஷன் செய்கிற கிரியையினாலே தேவனுக்கு முன்பாக என்ன பண்ணப்படுதில்லை, நீதிமான் ஆகுது இந்த வெளியரங்கமாய் இருக்கிறது.
விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான்.
விசுவாசத்தினாலே நீதிமான் என்ன பண்ணுவான்? பிழைப்பான். சொல்லுங்க, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். பக்கம் சொல்லுங்க, விசுவாசத்தினாலே.
விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க எப்ப தேவனை விசுவாசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போது தேவன் பரிசுத்த ஆவியையும் வாக்குத்தத்தங்களையும் உங்களுக்கு தருகிறாரு.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப ஃபெய்த், விசுவாச கேள்வின்னா தான் ரொம்ப முக்கியம். எப்போ தேவன் கிரியை செய்கிறார்? விசுவாசத்தை குறித்து கேள்விப்படுகிறதுனாலே. அதனால தான் இந்த வேதம் சொல்லுது, விசுவாசத்தை துவக்கிறோம் முடிக்கிறவருமாகிய இயேசு.
இயேசு. ஆமென்.
நியாயப்பிரமாணம் மோசையினால் வந்தது, கிருபையும் சத்தியம் இயேசு கிறிஸ்துவினால் வந்தது, விசுவாசம் இயேசுவினாலே வந்தது. இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறதுனால தான் விசுவாசம் வந்தது. விசுவாசத்துக்கென்ற அந்த சுவிசேஷம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இருந்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
வாக்குத்தத்தங்களும் இயேசுவும் விசுவாசத்திற்கென்றே சொல்லப்படுகிற ஒன்று. இருந்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
எப்பெல்லாம் இயேசுவை குறித்து கேள்விப்படுறீங்களோ, எப்பெல்லாம் வாக்குத்தத்தங்களை குறித்து கேள்விப்படுறீங்களோ, அப்பெல்லாம் உங்களுக்குள்ள விசுவாசம் உண்டாகும். விசுவாசம் எப்பெல்லாம் உண்டாகுதோ ஆவியானவர் உங்களுக்குள்ள கிரியை செய்ய ஆரம்பிப்பாரு.
ஆமென்.
ஆவியானவர் எப்பெல்லாம் கிரியை செய்ய ஆரம்பிக்கிறாரோ அப்பதான் உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்க ஆரம்பிச்சிரும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா. அதனால தான் விசுவாச கேள்வியினால தான் உங்களுக்குள்ள அற்புதங்களையும் அடையாளங்களையும் என்ன பண்றாரு, செய்யறாரு.
செய்கிறார்.
சொல்லுங்க, விசுவாச கேள்வியினாலே. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
விசுவாச. ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்ப இயேசுதான் விசுவாசம், வசனம் தான் விசுவாசம். இந்த இயேசுவையும் வசனத்தை கேட்கறதுனால தான் ஒருவனுக்கு விசுவாசம் வரும். எப்பெல்லாம் விசுவாசம் வருதோ, மீண்டும் சொல்றேன் பாரு, அப்பெல்லாம் அவனுக்குள்ள அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். இதை தான் இந்த இடத்துல சொல்றார். என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்படியே ஆபிரகாம், ஆறாம் வசனம், அப்படியே
தேவன் ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தார், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது.
அது அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். விசுவாசப்படினால தான் அவனுக்கு என்ன பண்ணுது, நீதியா எண்ணப்படுது. எப்பெல்லாம் நீங்க விசுவாசிக்கிறீங்களோ அது தேவனுக்கு முன்பாக நீதியா எண்ணப்படும்.
ஆமென்.
சொல்லுங்க, நீதியாய் கிரியை செய்யறதுனால இல்ல, விசுவாசத்தினாலே தான் என்ன பண்ண, நீதியாய் எண்ணப்படுமா.
இருக்கப்படும் விசுவாசம் எண்ணப்பட்டது.
ஆ ஆகையால் விசுவாச மார்க்கத்தார் எவர்களோ அவர்கள் ஆபிரகாம் பிள்ளைகள் என்று அறியீர்களாக.
ஆகையால் விசுவாச விசுவாச மார்க்கத்தால் எவர்களோ அவர்களே ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அறிவீர்களாக.
ஆ
மேலும் தேவன் விசுவாசத்தினாலே புறஜாதிகளை நீதிமான்கள் ஆக்குகிறார் என்று வேதம் முன்னாக கண்டு உனக்கும் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாய் முன்னறிவித்தது.
ஆ ஆ ஆ ஆ ஓ, ஆபிரகாமுக்கு சுவிசேஷமா என்ன பண்ணுது?
முன்னறிவித்தது
விசுவாசம் தான் என்ன பண்ணுதுங்க, சுவிசேஷமா என்ன பண்ணுது, முன்னறிவிக்கப்படுகிறது.
பட்டது.
அந்த சுவிசேஷத்தினுடைய நோக்கம் என்ன, விசுவாசத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்மை ஆசீர்வதிக்கப்படும். நம்மளை ஆசீர்வதிக்கணும். சொல்லுங்க, நம்ம என்ன பண்ணோம்?
ஆசீர்வதி
ஆசீர்வதிக்கணும். ஆபிரகாமுக்குள்ள நம்மளை என்ன பண்ணோம்?
ஆசீர்வதி
ஆசீர்வதிக்கணும். ஏன் ஆபிரகாமுக்குள்ள ஆசீர்வதிக்கணும் அப்படின்னா, அந்தபடியே விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள
மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள்.
ஆ போதும். அந்தபடியே சொல்லலாம் சொல்லுங்க, அந்தபடியே விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமோடு கூட ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள், படுவார்கள், படுகிறார்கள்.
அந்தபடியே விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார் படுகிறார்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப பாருங்க, ஆபிரகாம் எப்படி ஒரு விசுவாச மார்க்கத்தாரோ, நீங்களும் விசுவாச மார்க்கத்தார்.
ஆமென்.
அந்த காலத்துல பல மதங்களை தொடர்ந்து பல வழிபாடுகளை இருந்தபோது ஒரு புதிய முறையை ஆபிரகாமுக்கு தேவன் சொல்லி கொடுத்தார். அது என்னங்க? விசுவாசத்தின் வழி, விசுவாசத்தின் மார்க்கம். சொல்லுங்க, விசுவாசத்தினுடைய மார்க்கம்.
மார்க்கம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால்தான் அவனை வந்து காணப்படாத தேசத்தை அவன் என்ன பண்ணா, தரிசிக்கிறத போல என்ன பண்ணா, புறப்பட்டு போனான் அப்படின்னு வாசிக்கிறோம்.
போனான்
அதரிசமானவரை தரிசிக்கிறது போல என்ன பண்ணா, காணப்படாத தேசத்தை நோக்கி என்ன பண்ணா, ஒன்னும் கேட்காம தேவன் மேல விசுவாசத்தினால புறப்பட்டு போறான்.
போனான்
அதே மாதிரி தேவன் விசுவாசித்தபடினால தான் என்ன பண்றான், பலி செலுத்துறான். அதே மாதிரி தான் என்ன பண்றான், மௌரியா மலையில கொண்டு போய் என்ன பண்றான், பலிகளை என்ன பண்றான், தேவன் விசுவாசத்தோடு என்ன பண்றான், செலுகிறான்.
செலு செலுத்துகிற.
ஆபிரகாம் யாரு? விசுவாசத்தின் மார்க்கம். அதே விசுவாசத்தின் மார்க்கம் தான் நீங்களும் நானும்.
ஆமென்.
ஆண்டவர் பாருங்க, உங்களை எந்தெந்த பின்னணியிலோ அழைச்சிருக்கிறார், எந்தெந்த தெய்வத்தையோ எப்படி எப்படியோ வணங்கி எப்படி எப்படியோ பண்ணியிருந்தீங்க. ஆனால் ஆண்டவர் இப்ப புதிதும் ஜீவனுமான மார்க்கத்துக்கு உங்களுக்கு தந்திருக்கிறார். அந்த புதிதும் ஜீவனுமான மார்க்கம் எது? விசுவாச மார்க்கம்.
ஆமென்.
அதுதான் புது சிருஷ்டியாய் மாற்றிருக்கிறார். உங்களை என்ன பண்ணிக்கிறார்? புது சிருஷ்டியாய், புதிய மனுஷனாய் மாற்றிருக்கிறார், புது சிருஷ்டியாய் மாற்றிருக்கிறார்.
மாற்றிருக்க.
பழசெல்லாம் ஒழிஞ்சு போயிடுச்சு, எல்லாம் புதுசாயிடுச்சு.
ஆமென்.
இது என்ன எல்லாம் புதுசாச்சு அப்படின்னா, முன்ன தேவனிடத்துல கடவுள்கிட்ட நம்ம வேண்டிக் கொண்டதும் கடவுள்கிட்ட நம்ம போனது வேற மாதிரி.
ஆமென்.
முன்னெல்லாம் நம்ம எப்படி போனோம்னா, நம்முடைய நற்கிரியையும் நம்முடைய சுயக்கிரியையும் காணப்படுகிறதுனால தொடப்படுகிறதுனால அந்த மாதிரி தேவனிடத்துல நம்ம என்ன பண்ணோம், தேவனிடத்துல அப்ரோச் பண்ணோம். ஆனால் இப்போதோ தேவனிடத்துல நாம் எப்படி போகிறோம்? பழைய மெத்தேடு படி அல்ல, பழைய வழிபாடின் முறை அல்ல, இப்போது புதிதும் ஜீவனுமான ஒரு மார்க்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதுதான் விசுவாச மார்க்கம்.
ஆமென்.
சொல்லுங்க, அதுதான் என்னதுங்க? புது சிருஷ்டியாக்கப்பட்டிருக்கிறோம், புது சிருஷ்டியாக இருக்கிறோம், எல்லாம் புதுசா இருக்கிறது.
விசுவாச
அந்த புது சிருஷ்டியினுடைய என்னன்னா, இது வேற மார்க்கம். என்ன மார்க்கம்னா விசுவாச மார்க்கம்.
மார்க்கம் மார்க்கம்.
சொல்லுங்க, விசுவாச இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஆபிரகாமை போல நீங்களும் நானும் ஒரு மார்க்கத்தை ஆண்டவர் உண்டு பண்ணிக்கிறார். இயேசு ஒரு புதிய வழியை கட்டளையிட்டுக்கிறார், ஒரு புதிய மார்க்கத்தை சொல்லி கொடுத்திருக்கிறார். ஒரு தேவனிடத்துல எப்படி செல்வது என்பதற்கு குறித்து என்ன பண்றாரு, ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார்.
சொல்லியிருக்கு.
அதுதான் என்னதுங்க? விசுவாசம். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இந்த விசுவாச மார்க்கம், the method of faith. சொல்லுங்க, மெத்தட் ஆஃப் ஃபெய்த். தேவனிடத்தில் எப்படி செல்லணும் அப்படின்னா விசுவாசத்தின் மூலமாய் செல்ல வேண்டும்.
ஆமென்.
சொல்லுங்க, விசுவாசத்தின் மூலமாய் செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்.
அது விசுவாசத்தின் மூலமாய் செல்றது தான் விசுவாச மார்க்கத்தார். சொல்லுங்க, உங்க பேர் என்னங்க?
விசுவாச மார்க்கத்தார் மார்க்கத்தார்.
விசுவாசி, விசுவாசத்தின் மார்க்கத்தார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
எப்பெல்லாம் நீங்க விசுவாசிக்கிறீங்களோ அப்பெல்லாம் தேவன் தமது ஆவியை கொடுத்து உங்களுக்கு அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறாரு.
ஆமென்.
விசுவாசத்தை குறித்து கேள்விப்படும் போதெல்லாம் என்ன பண்ணுவாருங்க? அற்புதம் செய்வார். இயேசுவை குறித்தும் வாக்குத்தத்தை குறித்தும் நீங்க எப்பெல்லாம் விசுவாசத்தோடு நீங்க கேட்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்பெல்லாம் அற்புதம் என்ன பண்ணுவாரு? செய்ய ஆரம்பிச்சிடுவாரு. அப்பெல்லாம் ஆசீர்வாதத்தை தந்துடுவாரு.
ஆமென்.
அப்பெல்லாம் ஒரு பெரிய மார்க்கத்தை, ஒரு புதி புதிய வழியை உங்க வாழ்க்கையில திறந்துடுவாரு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவனிடத்துல எப்படி செல்ல முடியும் அப்படின்னா இப்படிதான் செல்ல முடியும். வேற எந்த வழியும் கிடையாது. சொல்லுங்க, வேற எந்த வழியும்?
கிடையாது.
ஒரே வழி, அது இயேசுவின் வழி.
ஆமென்.
அந்த வழி என்ன வழிங்க? விசுவாசத்தின் மார்க்கம். சொல்லுங்க, விசுவாசத்தின் அந்த மார்க்கத்தின் வழியாய் போனா தான் ஆசீர்வதிக்கப்பட முடியும்.
மார்க்கம்
அந்த மார்க்கத்தின் வழியாய் போனா தான் வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்ள முடியும், ஆவியை பெற்றுக்கொள்ள முடியும்.
முடியும்.
வேற எந்த ஒரு மார்க்கமும் கிடையவே கிடையாது. அதனால கலாத்திய நிருபத்தில் அடிச்சு சொல்றாரு அவரு. ஹல்லேலூயா. நீங்கெல்லாம் விசுவாச மார்க்கத்தார்.
ஆமென்.
விசுவாசம் உள்ள ஆபிரகாமோடு கூட என்ன பண்றீங்க?
ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள்.
ஆசீர்வதிக்கப்படுகிறவர்களா நீங்க இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. அப்போ ஏன் வேதத்தை வாசிக்கணும்? ஏன் ஜெபத்துக்கு வரணும்? ஏன் கூடி வந்து ஆராதிக்கணும்? ஏன் வசனம் கேட்கணும்? எந்த அளவுக்கு ஜெபிக்கிறோமோ, ஆண்டவர் என் நாமத்தினால கேளுங்கள் உங்களுக்கு பிதா அருளுவார். அவன் வந்து விசுவாசத்தை கேட்டான் அந்த தகப்பன். ஆண்டவர் விசுவாசத்தை என்ன பண்ணாரு?
கொடுத்த
வர்த்திக்க பண்ணாரு. பேதுருக்கு வர்த்திக்க பண்ணாரு. இன்னும் பலருக்கு தேவன் என்ன பண்ணாரு? விசுவாசத்தை ஜெபிக்கும் போது, ஆராதிக்கும் போது, துதிக்கும் போது, வசனத்தை கேட்கும் போது அப்பெல்லாம் உங்களுக்கு விசுவாசம் வரும்.
கொடுத்த ஆமென்.
சொல்லுங்க, அப்பெல்லாம் என்னங்க?
விசுவாசம்.
விசுவாசம் வரும். எப்பெல்லாம் விசுவாசம் வருமோ அப்பெல்லாம் நீதிமான் நீங்க பிழைப்பீங்க.
ஆமென்.
நீதி உண்டாகும், பிழைப்பு உண்டாகும், ஆசீர்வதிக்கப்படுவீங்க, அற்புதங்கள் நடக்கும். தேவனுடைய ஆவியானவர் உங்க மத்தியில என்ன பண்ணுவாரு?
அசைவார் வல்ல
கிரியை செய்ய ஆரம்பிப்பாரு. வேற வழி இல்லை. அதனால தான் ஆண்டவர் என்ன பண்றாரு? விசுவாச கேள்வியினால தான் நமக்கு அற்புதத்தை செய்ய தேவனுக்கு என்ன பண்ணுது?
வரும்.
பிரியமா இருக்குது. கூடி வர வேண்டியது அவசியம், வேதத்தை வாசிக்க வேண்டியது அவசியம், வசனத்தை நல்ல விதத்துல கேள்விப்பட வேண்டியது அவசியம். எப்பெல்லாம் வாக்குத்தத்தங்களையும் இயேசுவையும் குறித்து கேள்விப்பட கேள்விப்பட உங்க வாழ்க்கையில என்ன பண்ணும்? அந்த விசுவாசம் என்ன பண்ணும்? உங்களுக்குள்ளாக ஆரம்பிச்சிரும். முன்னாடி உங்களுக்கெல்லாம் அந்த விசுவாசம் கிடையாது. ஆனா எப்போ இயேசு வந்தாரோ அப்பதான் உங்க வாழ்க்கையில விசுவாசம் வந்துடுச்சு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நீங்க முன்னாடி மாறி வாழ்க்கை வாழறதுக்காக உங்களை ஆண்டவர் அழைக்கல. ஆண்டவர் ஒரு புதிய மார்க்கத்துக்கென்று அழைச்சிருக்கிறார். ஆபிரகாமுக்கு ஒரு புதிய வழியை கற்றுக்கொடுத்து அங்க இருக்கிற சுத்து வட்டாரத்தில் இருக்கிற மக்களுக்கு இவன் வந்து ஒரு ஷோ பீஸ் மாதிரி வச்சது போல உங்க சுத்து வட்டாரத்தில் இருக்கிற மக்களுக்கு விசுவாசத்தினால் பிழைப்பது எப்படி என்பதை காண்பிக்கும்படியா உன்னையும் என்னையும் வச்சிருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வாக் பை ஃபெய்த் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. விசுவாசத்துல நட.
விசுவாசத்துல பாரு, விசுவாசத்துல செயல்களை செய், விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணு, விசுவாசத்தோடு ஆலயத்துக்கு போ, விசுவாசத்தோடு படி. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஏ நீங்களும் நானும் வேற ஆளு. அது என்ன ஆளு?
விசுவாச மார்க்கத்தார்.
விசுவாச மார்க்கத்தார், ஆபிரகாமின் வழி வந்தவர்கள். ஆகவே நான் சொல்றேன், எப்பெல்லாம் நம்ம விசுவாசிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்பெல்லாம் தேவன் ஆவியையும் அற்புதங்களையும் வாக்குத்தத்தங்களையும் ஆசீர்வதித்து தராரு.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக நம்ம என்ன பண்றோம் இருக்கிறோம்.
இருக்கிறோம்.
வெறும் வார்த்தையை மாத்திரம் கேட்கறது மட்டும் இல்லை, காதின் மூலமா வாக்குத்தத்தங்களை கேட்கறது மாத்திரம் இல்லை, அந்த வாக்குத்தத்தங்கள் ஆசீர்வாதமாய் மாறுவதை நம்ம வாழ்க்கையில என்ன பண்ண போறோம்?
காணும்.
காண போகிறோம். மரியாள் எப்படி அந்த விசுவாசித்தவளே பாக்கியவதி, கர்த்தரால் உனக்கு சொல்லப்பட்டதெல்லாம் நிறைவேறுமோ. நான் சொல்றேன், நீ கேட்க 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 வசனத்தை கேட்க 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 விசுவாசம் வரும் வரும் வரும். விசுவாசம் வர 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 காரியம் மாறுதலா எல்லாம் முடியும்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
தேவன் வார்த்தையா இருக்கிறார். தேவன் வார்த்தையா இருக்கிறார். வார்த்தையை கேட்கும் போதுதான் விசுவாசம் வரும்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நீங்களா நானும் இப்போ வந்து தரிசித்து நடக்கிறவர்கள் அல்ல, விசுவாசித்து நடக்கிறவர்கள்.
நடக்கிறவர்கள்
சொல்லுங்க, விசுவாசித்து நடக்கிற.
நடக்கிறவர்கள்.
ஒண்ணும் இல்லைன்னா கூட என் பாத்திரம் நிரம்பி வழின்னு சொல்லுங்க.
ஆமென்.
கர்த்தர் என்னை நீடித்த நாளா திருப்தி ஆக்குவார், எனக்கு சுகபலனை தருவார், எனக்கு ஒரு அற்புதம் செய்வார், எனக்கு ஒரு அதிசயம் செய்வார், எனக்கு ஒரு பெரிய காரியங்களை செய்வார், எனக்கு நன்மையை செய்வார்.
ஆமென். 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 ஆமென்.
வேதம் சொல்லுது என்னை கைவிட மாட்டாரு அப்படின்னு சொல்லி எப்போ நீங்க விசுவாசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போவே காரியம் மாறுதலாய் முடியும்.
ஆமென். ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நீங்க விசுவாசிக்காம தேவன் கிரியை செய்ய முடியாது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
தேவன் கிரியை செய்வதற்கு நீங்கள் இடம் கொடுக்கிறதுனா உங்கள் உள்ளத்திலே தோன்றுகிற விசுவாசம். தேவன் விசுவாசத்தை பார்க்கிறார். ஆமேன்.
ஆமென்.
அந்த பதினெட்டு வயதுல விசுவாசத்தை பார்த்தார். பெரும்பாடு உள்ள ஸ்திரியை விசுவாசத்தை பார்த்தார். கானானின் ஸ்திரியை விசுவாசத்தை பார்த்தார். படுக்கையில கொண்டு வரப்பட்ட அந்த பேரலைஸ் மனுஷனுடைய விசுவாசத்தை பார்த்தாரு. நான் சொல்றேன், மனுஷனோ முகத்தை பார்ப்பான், தேவனோ இருதயத்தை, உங்கள் உள்ளத்தில் உண்டாகிற விசுவாசத்தை பார்ப்பாரு.
ஆமென்.
விசுவாசத்தை பார்க்கும் போதெல்லாம் தேவன் உங்க வாழ்க்கையில செயல்பட ஆரம்பிச்சிருவார். எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது?
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆகவே எழும்புங்க, சியோனே எழும்பு, தேவஜனமே எழும்பு. நீ முந்தைய மனுஷன் கிடையாது, நீ வேற மாதிரி மனுஷன். என்ன மனுஷன்?
விசுவாசம்.
இப்போ ஆண்டவர் உனக்குள்ள ஒரு விசுவாசத்தை தந்துட்டு இருக்கிறார். விசுவாசத்தை தந்துட்டு இருக்கிறார். அந்த விசுவாசம் எப்படிப்பட்டது அப்படின்னா பரிசுத்தமானது, அது தேவனுக்கு பிரியமானது.
ஆமென்.
வேதம் சொல்லுது, விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்துவது கூடாத காரியம்.
கூடாத காரியம்.
Nothing too impossible to please the faith. Hallelujah. ஒண்ணும் பண்ண முடியாது. தேவனை விசுவாசத்தின் மூலமா தான் அணுக முடியும். இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க. தேவன் உங்களை பார்த்து விசுவாசத்தை மெச்சிக்கொள்ள வேண்டும். உங்கள் விசுவாசத்தை பார்த்து என்ன பண்ண வேண்டும்? தேவன் மெச்சிக்கொள்ள வேண்டும். ஆகவே வாழ்க்கையில பவுல் சொல்றார், நான் விசுவாசத்தை காத்து கொண்டேன் சொல்றார். ஒரு முறை விசுவாசத்துக்காக போராடினேன் சொல்றார். உங்கள் விசுவாசத்தின் பரீட்சைக்கு நீங்கள் நிற்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இருந்தா ஒரு ஆமேன் சொல்லுங்க. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
சோர்ந்து போகாத தேவ ஜனமே, தேவனோ நல்லவர்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமென்.
உங்கள் விசுவாசத்தை விட்டு விடாதீங்க. விசுவாசத்துல தொடர்ந்து ஓடுங்க. விசுவாசத்தை தொடர்ந்து முன்னேறி செல்லுங்க. காரியங்கள் அனுகூலமாகுவதை நீங்க என்ன பண்ணுவீங்க? பார்ப்பீங்க. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஏண்டா கோயிலுக்கு போகணும், என்ன மாறிச்சு அப்படி அவிசுவாசமா பேசாதீங்க. வேதம் சொல்லுது, அவிசுவாசம் இல்ல பொல்லாத இருதயம் உங்களுக்கு யாருக்கும் உண்டாயிருக்க வேண்டாம்னு சொல்லுது. எப்பெல்லாம் அவிசுவாசம் வருதோ அது இருதயத்தையே பொல்லாததான் ஆக்கிடும், வாழ்க்கையே பொல்லாததாக்கும். உங்கள் வாழ்க்கையை கரைப்பட்ட வாழ்க்கையா என்ன பண்ணும்?
மாற்றிடும்.
பாவத்தை காட்டிலும் அவிசுவாசம் என்ன பண்ணும்? உங்க வாழ்க்கையை கரைப்பட்டதாய் மாத்திடும். ஆனால் விசுவாசமோ உங்கள் உள்ளத்தை சுத்தப்படுத்தும், பரிசுத்தமாக்கும். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
என்னத்தை பண்ணி என்னத்தை செய்யறாரு, என்னத்தை நடக்குது அப்படின்னு புலம்புறது. புலம்பல் வேண்டாம், அவிசுவாசம் வேண்டாம். எப்போதும் சொல்லுங்க, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், என்னோடு கூட இருக்கிறார், காரியம் மாறுதலாய் முடியும், பெரிய காரியத்தை செய்வார்.
ஆமென்.
எப்பெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அப்பெல்லாம் உங்கள் உள்ளம் பரிசுத்தமாகுவதை நீங்க பார்ப்பீங்க.
ஆமென்.
மகா பரிசுத்தமான விசுவாசத்துக்குள் நீங்கள் என்ன பண்ணுங்க? உறுதிப்படுத்தி கொண்டு ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு யூதா ஒன்னு இருபத்தி நாலுல என்ன பண்றாரு? சொல்றார். மகா பரிசுத்தமான விசுவாசத்துக்குள்ள இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
நீங்க விசுவாசிக்கும் போது உங்க உள்ளத்துல பரிசுத்தம் உள்ள நதிகள் ஓடும். இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
தேவன் உங்களை பார்க்கணும், உங்களை பார்க்கணும், பார்த்து உங்களை விசுவாசத்தை மெச்சிக்கொள்ளணும். சொல்லுங்க, விசுவாசத்தை, உங்க விசுவாசத்தை ஸ்திரீயே உன் விசுவாசம் பெருசுன்னு சொல்லணும் உன்னை பார்த்து. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. அதற்காக நம்ம வாழணும், அதற்காக ஒரு முறை போராடணும், அதற்காகவே நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நம்ம பழைய மனுஷன் கிடையாது, நம்ம புதிய மனுஷன்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
காலைதோறும் உமது கிருபைக்காக ஸ்தோத்திரம். அந்த விசுவாச மார்க்கத்தார் வழியிலே, ஆபிரகாமின் வழியிலே எங்களை கொண்டு வந்திருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். எங்களுக்குள்ளே புதிதும் ஜீவனுமான அந்த விசுவாசத்தை தந்திருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். விசுவாசத்தினாலே ஆவியை தந்து அற்புதங்களை செய்து எங்களை ஆசீர்வதிக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த விசுவாசத்தை எங்களுக்குள்ள தந்தபடியால் உமக்கு நன்றி இயேசுவே, நன்றி. இந்த விசுவாசத்துக்காக ஒரு முறை போராடவும், விசுவாசத்திற்காக வாழவும் ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்தருளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
ஒரு மகத்தான கிருபை தயவு உண்டாக்கட்டும் ஆண்டவரே.
ஆமாண்டவரே.
விசுவாசமுள்ள ஸ்திரீகளாய் வளர நீர் கிருபை செய்யும்படியாய், வந்த ஒவ்வொருவரை ஆசீர்வதிக்கும்படியாய், குடும்பங்களை ஆசீர்வதிக்கும்படியாய், பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய், தொடர்ந்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம்.
ஆமாண்டவரே. சோத்திரம் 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 சோத்திரம். ஆமாண்டவரே. ஆமென். ஆமென்.
இயேசுவின் நல்ல நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்ரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவா.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஒருவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவித்துக் கொள்வோம். பிரைஸ்.